மோடி அவர்கள் சொன்னது என்னென்னா, திமுக அரசு, தமிழகம்னு சொல்ல, தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்ல, திமுக அரசு இந்த மாதிரி பீகார் மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அப்போ அது அரசியல். இது நீ பிஜேபி குறை சொன்னால் அவங்க ஒரு விஷயத்தை வச்சு திமுக குறை சொல்லுவாங்க. நீ திமுக போய் என்ன ரோல் மாடல்னு அவர் அங்கே சொல்லும்போது அப்போ அவர் ஒரு பாயிண்ட் வைக்கணும்ல. நீ ரோல் மாடலுங்கிற உங்கள் நாட்டு உங்கள் மாநிலத்து மக்களை அங்கே வந்து திமுக அரசு கொடுமைப்படுத்துங்கிறது அவர் சொல்லி ஆகணும்ல. இது வந்து அரசியல்வாதம். அதுவும் வந்து எலெக்ஷன் டயத்தில் அந்த கட்சியோட வாதங்கள் அது. இதை போய் அந்த மடமாற்றம் வாங்கல, தமிழர்கள் கொடுமைப்படுத்துகிறாங்க, தமிழக மக்கள் கொடுமைப்படுத்துகிறாங்கன்ட்டு சொன்னோம்.
இவங்க இங்கே சொன்னாங்க. இந்த டிஎம்கேலாம் அப்படி தான் பிரச்சாரம் பண்ணாங்க.
ஆமாம், அது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். நீ என்ன சொன்னாரோ அதை சொல்லணும். ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், நீங்களே ஒரு பதவிக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப பொறுப்பான அரசியல் பண்ணணும். நீங்கள் அங்கே சொன்னதை மாற்றி திருச்சி சொல்லும்போது அப்போ ஓட்டுக்கா என்ன பண்ணுவீங்களா நீங்கள்? அது எடுபடலை, அது எடுபட மாட்டாது. ஏன்னா இது உங்களுக்கு இந்த மாதிரி 5 பொய் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாமே பொய்ன்னு மக்கள் நினச்சிடுவாங்க.